அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம ஒவ்வொரு ராசி மற்றும் ஒவ்வொரு லக்னத்தாருக்கும் மதுரை மீனாட்சி அம்மன், அந்த அம்மனை, அந்த தாயை தரிசனம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு எந்த விதமான வரன்கள் அந்த அம்மா கிட்ட இருந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு வந்துட்டே இருக்கும். அந்த வகையில இப்போ ரிஷபராசி மற்றும் ரிஷபம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு அந்த பார்வதி அம்மன், அதாவது மதுரை மீனாட்சி அந்த அம்மன் எந்த விதமான வரன்களை உங்களுக்கு வழங்குவார் அப்படின்னு பார்க்கலாம். நான் அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் சொல்றது தான், உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். நீங்க இன்னைக்கு எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், யார் யாரையெல்லாம் பார்க்கணும், எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணணும், என்ன சாப்பாடு சாப்பிடணும், என்ன கலர் சட்டை போடணும், யார் கூட சண்டை வருமா, வருமானம் வருமா, பயணம் பண்ணா நெடுந்தூர பயணமா இருக்குமா, வீட்டுக்கு வர முடியாம போகுமா, இல்லை நேரத்துல வந்துருவீங்களா, போன காரியம் வெற்றி அடையுமா, இல்லை தோல்வியை தழுவுமா, இந்த மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு நாளும் 24 மணி நேரமும் ஒரு கிரகத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலே அது உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த காணொளிக்கு கீழே எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது அப்படின்ற காணொலியோட லிங்க் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல. அதே மாதிரி அதுக்கு மேலேயே எந்த கிரகம் தசை நடத்தினால் எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குதல் வேண்டும் அப்படின்னு எழுதி போட்டிருக்கேன். அதையும் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போ நீண்ட காணொலியாக போயிடும், அதனால தான் இந்த அம்மாவை நீங்கள் போய் வணங்குறீங்கன்னு வச்சோங்களேன். சப்போஸ் உங்கள் சுயஜாதகத்தில் தசை நடத்துகிற கிரகம் வழிவிட்டால் மட்டும்தான் அந்த அம்மா கொடுக்கறதுக்கு ரெடி. நீங்கள் பெறுவதற்கு தயாரா அப்படின்னா தசை நடத்தும் கிரகத்தை வணங்கினால் நீங்கள் பெறுவதற்கு தயாரான ஆத்மாவாக திகழ்வீர்கள் என்பதில் துளி கூட சந்தேகமே வைத்துக் கொள்ளாதீர்கள். மதுரை மீனாட்சி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா 366 ஆலயங்கள் உள்ளது. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், ஓகேங்களா? அப்படி எல்லாத்துக்குமே அந்த ஆலயங்கள் எல்லாத்துக்குமே மதுரை தான் மூலவர் என்று அருளப்படுகிறது, ஓகேங்களா? இந்த அம்மாவை எந்த முறையில் நீங்கள் வணங்கினீங்கன்னா எப்படி உங்களுக்கு அந்த அம்மா மனம் குளிர்ந்து உங்களுக்கு அருளாசி அருளுவார் அப்படிங்கிறத கடைசியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த மாதிரியான பலன்கள் இந்த அம்மா உங்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது, அந்த அம்மா கொடுப்பதற்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா பாருங்க. அந்த அம்மாட்ட ரிஷப ராசி லக்னம், ராசி 50% தான், லக்னம் முழு பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. 100% பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. ரிஷபராசிக்காரங்க பர்டிகுலராக மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் அந்த அம்மாவை வணங்குனீங்கன்னா இதுதான் கிடைக்கும். பர்டிகுலராக மெயினான விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு நடக்க துவங்கும். அந்த அம்மா அதுக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னா அப்படி கிடையாது. சிவனும் சக்தியும் சேர்ந்ததே உலகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அப்படின்னா அந்த அம்மாவோட உயரம் வந்து எவ்வளோ பெரிய உயரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் அந்த அம்மனை தரிசனம் செய்யும் பட்சத்தில் இந்த விஷயங்கள் இப்போ சொல்ல போகிற விஷயங்கள் மெயினாக நடந்தேறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. பாருங்க, அந்த அம்மாவோட ஆலயத்தில், மதுரை மீனாட்சி அம்மனோட ஆலயத்தில் காலடி எடுத்து வச்ச உடனே உங்களுக்கு என்ன நடக்கும்? உடல்ல மிகப்பெரிய மாற்றங்கள், தெம்பு வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும், ஒரு தைரியம் வந்துடும். உங்களுக்கு தெம்பு, திராணி, தைரியம் அப்படின்னாலே அந்த அம்மா தான் கொடுக்கணும். வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவனாலயத்தில் உள்ள பார்வதி தாயை வணங்கினாலும் இது கிடைக்கும். ஆனாலும் மதுரை மீனாட்சி என்பது மிக ஒரு புனிதமான இடம்னு சொல்றதை விட சக்தி வாய்ந்த இடம்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? அது ஒரு பிராப்தம். அந்த இடம் மிக மகிமை வாய்ந்தது அப்படின்னு வேணா சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இந்த ரிஷபராசி ரிஷப லக்னம் பிறந்தவங்களுக்கு அங்கே போனாலே முதல்ல தைரியம் வந்துடும், வீரம் வந்துடும், பார்த்துக்கலாண்டா அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை, திராணி எல்லாமே அங்கதான் குவிஞ்சு கிடக்குது உங்களுக்கு. ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு அங்கே போனீங்கன்னா இந்த மாற்றம் மெயினாக உங்களுக்கு வந்து நடக்கும். இளைய சகோதரம், உங்களுக்கு இளைய சகோதரம் வந்து நன்மையாக மாறணும். அவங்க கிட்ட உறவுகள் நல்லா இல்லை, அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை இல்லை, எப்ப பாரு சண்டையே இருக்குது, எந்த பிரச்சனைனாலும் முடிவுக்கு வர முடியறதில்லை, ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமை இல்லை, கருத்தொற்றுமை இல்லை, கருத்து வேறுபாடு நிறைய இருக்குது, ஒன்று சேரவே முடியல. நீங்க பெரியவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்கள் தம்பி அல்லது தங்கை அந்த சகலவிதமான சிக்கல்களும் அங்க போனீங்கன்னா தீரும். அப்ப என்ன நடக்கும்? பாக பிரிவினைகள், பங்காளி பிரச்சனைகள், பங்கு பிரிப்பதில் பிரச்சனைகள், இது எல்லாமே அந்த இடத்துல தான் இருக்குது. அந்த அம்மா கிட்ட தான். இங்க ஒரு வாட்டி போயிட்டு கும்பிடிக்க வச்சுட்டு வந்தீங்கன்னா எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும். வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன், சாந்தமாக இருக்கிற எந்த அம்மனை வணங்கினாலும் இந்த எஃபெக்ட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் வீர விளையாட்டுக்கள், வீரம் சார்ந்த சகலவிதமான செயல்கள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலையாவது நீங்கள் வந்து ஈடுபட்டு இருந்தீங்க, தெம்பு வேணும், திராணி வேணும், அந்த வீர தீரம் வேணும் அப்படிங்கிற விஷயங்கள், இது சார்ந்த போட்டிகள் முதற்கொண்டு தெம்பு திராணியோட நீங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னா கம்பல்சரி அந்த அம்மா வேணுங்கன்னா தெம்பு உண்டாகும், திராணி உண்டாகும், வீரம் உண்டாகும், தீரம் உண்டாகும், சுறுசுறுப்பு உண்டாகும். சகல விதமான போட்டிகளிலும் வெற்றி வந்து கிடைக்கும். தெம்பு திராணி ஆயிடுச்சுன்னா போராட்டத்துக்கு தயாராகிடுவீங்க இல்லையா? போராட்டம் அப்படிங்கிறது இந்த 3ஆம் இடத்துல தான் இருக்கு. எதை நோக்கிய போராட்டம்? மிக பயணம், ஒரு பெரிய கார்பரேட் முதலாளியை நோக்கிய ஒரு போராட்டம், போராட துணிவது, போராட்டங்கள், கருத்தை வலியுறுத்துதல் எல்லாமே இந்த இடத்துல தான் இருக்கு. அப்போ அந்த வீரம் சார்ந்து பிளஸ் போராட்டம் சார்ந்த விஷயங்கள், அப்போ வீர விளையாட்டு வெற்றி கிட்டுவதற்கு நீங்கள் இந்த அம்மாட்ட போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும் வீர விளையாட்டுல அப்படின்னு வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் கதை எழுதுதல், கவிதை எழுதுதல், காவியம் படைத்தல், கலைகள் சார்ந்த சகல விதமான விஷயங்கள், இதுலெல்லாம் யார் யாரெல்லாம் ஈடுபடுறீங்கன்னு பார்த்துக்கோங்க. இசை கருவிகள், இசை சார்ந்த விஷயங்கள், சங்கீத நாட்டம், சங்கீத வித்துவான்கள், இது சார்ந்த இது விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்க வந்து புலமை பெறணும். இல்லை இதில் ஈடுபடுறேன் சக்சஸ் ஆகல, காரிய வெற்றி ரிஷபராசிக்கு ரிஷப லக்னத்துக்கு அந்த அம்மா கிட்ட தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இது சார்ந்த விஷயங்கள்ல யார் யாரெல்லாம் ஈடுபட்டுட்டு இருக்கீங்களோ, அதுல வளர்ச்சி குன்றி இருக்கீங்களோ, இல்லை வந்து திருப்தி இல்லாம இருக்கீங்களோ, அங்க போனீங்கன்னா வளர்ச்சி பெற துவங்கும். வீட்டின் பக்கத்தில் இருக்கிற சிவனாலயத்துல பார்வதி அம்மனை ஸ்பெஷலா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆகச்சிறந்த வளர்ச்சி பெருகி கொண்டே போகும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுங்க. நாளுக்கு நாள் முன்னேற்றங்கிறது தடையே இருக்காது, முன்னேறிட்டே இருப்பீங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் காது கேளாமை, காதுல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் சரி, தொண்டையில ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் சரி, தோள்பட்டை, கைகள் சார்ந்த நோய்கள், பிரச்சனைகள், இது எல்லாமே அந்த அம்மா தான் வந்து தீர்த்து வைப்பாங்க அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்கள். எதிரியை வெற்றி கொள்ளுதல் இந்த அம்மா தான் இருக்கு. உங்களுடைய எதிரியெல்லாம் யார் யாரோ, எதிரி ஸ்தானம் வேற, ஆனா எதிரியை வெற்றி கொள்ளும் ஸ்தானம் இதுதான். அப்போ எதிரி வந்து நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த அம்மாட்ட போனீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அப்புறம் உங்க கீழே ஒரு 10 பேர் வேலை செய்யறான், நல்ல ஆளே கிடைக்கல நம்மளுக்கு, சரியான முறையில் வேலை செய்ய மாட்டான், அறிவில்லாதவனா வந்து சேர்றான், எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி வர்றீங்க அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கு இல்லைங்களா? நீங்க ஒரு 10 பேர் வச்சு வேலை வாங்குறீங்க, கீழே இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆகச்சிறந்த தொழில்நுட்பவாதியா இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த அம்மா கைகளில் தான் இருக்கிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கைகளில் தான் அது இருக்கு. நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு அப்பதான் நல்ல வேலையாட்களே கிடைப்பாங்க என்பதை புரிஞ்சுங்க. அதே மாதிரி ஆண்மைத்தனம், பெண்மைத்தனம் இதெல்லாம் வந்து இருக்கணும் உங்களுக்கு. புரியுதா? இருக்கணும் உங்களுக்கு அப்படின்னா அந்த அம்மா கையில தான் இருக்கு. ரிஷபராசி ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஆண்மை பெண்மையை வழங்கக்கூடிய அந்த சக்தி சரியான ஆம்பளடா நீ, சரியான பொட்ட புள்ளடா நீ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு அந்த ஆண்மையும் பெண்மையும் வழங்குவது இந்த அம்மா தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அப்புறம் போக சக்தி கிடைக்கும் அங்கே போனீங்கன்னா. அதுதான் தெம்பு திராணிங்கிறது, உடல் வலிமை அப்படிங்கிறது. போக சக்தினா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், இதுக்கு மேலே அதை பற்றி சொல்லக்கூடாது. அதனால அங்கே போனீங்கன்னா போக சக்திக்கு உங்களுக்கு குறைபாடுகள் இருக்கும் பட்சத்தில் தீரும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் போராட்டம் செய்யக்கூடிய விஷயங்கள், இது முன்னாடியே சொன்னோம், இருந்தாலும் போராட்டம், இப்போ ஒரு கம்பெனிலே வேலை செய்கிறீங்க, ஒரு சங்கத்தில் வந்து இருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு சங்கத்தில் பொறுப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா, ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு மெயினாக அந்த போராட்டம் போராடி அந்த போராட்டம் வெற்றி பெறக்கூடிய அந்த சூழ்நிலை அந்த அம்மா கையில தான் இருக்குது. அந்த வெற்றிங்கிறது அந்த அம்மா கையில தான் இருக்குது. சகல விதமான போராட்டங்களும் ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு வெற்றி பெறணுமா, அந்த அம்மா தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும். அந்த அம்மாவோட பூரண முழுமையான அனுகிரகம் இருக்கும், அனுகிரகம் கூட பூரண நன்மையான விஷயங்கள் அந்த அம்மா அருள் கொடுக்கறது அப்படின்னா உங்களுக்கு அந்த அம்மா கையில தான் இருக்குது. பெறணும் அப்படின்னா அந்த அம்மா கையில தான் இருக்குது. அப்புறம் பாகப்பிரிவினைகள், பங்காளி சண்டைகள், இது எல்லாமே அந்த அம்மாட்ட போனீங்கன்னா தீரும். அதே மாதிரி நிலம் வாங்கி விற்றல். ஒரு சில பேருக்கு வந்து அந்த சந்திர பகவான் ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் வந்து நல்லா உச்சமாக இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கவலை உச்சமாக இருப்பார் சந்திர பகவான். அந்த அம்மா வந்து உச்சமாக இருக்கும் ஒரு சில பேருக்கு. என்னோட ஜாதகத்துலேயும் உச்சம்தான். நானும் வந்து கவிதை எழுதுவேன், கதை எழுதுவேன், இப்படியெல்லாம் போராடுவேன். இதுக்கெல்லாம் காரணம் அவர் தான். இந்த மாதிரி யூடியூப்ல பேசுறதுக்கு அந்த சக்தியை கொடுக்கறது, அந்த திராணியை கொடுக்கறது மொத்தமும் ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு நான் ரிஷப ராசியும் சரி ரிஷப லக்னமும் சரி நான் தான். ஓகேங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தெம்பு திராணி அந்த ஒரு அதுக்கு தகுதியான ஆளாக உங்களை வந்து மாத்துறது. ஊடகம் சார்ந்த விஷயங்கள், எழுத்து சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வழங்குறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா தான். ஓகேங்களா? இங்கெல்லாம் போனீங்கன்னா யார் யாரெல்லாம் யூடியூப் சேனல்லாம் வச்சிருக்கீங்களோ, அவங்க ஊடகத்துறையில் யார் யார் செயல்படுறீங்களோ, எழுத்து வேலை செய்கிறீங்களோ, அச்சகத்துறையை வச்சிருக்கீங்களோ, பேனா பிடிச்சாலே அந்த அம்மா தான் உங்களுக்கு ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு. இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆகச்சிறந்த முறையில் ஜெயிக்கணும் அப்படின்னாலும் சரி, அதே மாதிரி அந்த அம்மா தான். அதே மாதிரி தகவல் தொழில்நுட்பம், இப்போ நான் பேசுறது உங்களுக்கு வந்து தகவலாக மாறுது இல்லைங்களா நீங்கள் கேட்கும் பொழுது, அந்த மாதிரி அந்த தகவல் தொழில்நுட்பம், கம்ப்யூட்டர், அட்வான்ஸ்டு கம்ப்யூட்டர் மெஷின்ஸு, இந்த மாதிரி வந்து அந்த தகவல் தொழில்நுட்பத்துறை, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இது சார்ந்த விஷயங்களில் வேலை செய்கிறவங்களும் சரி, அதில் ஈடுபடுறவங்களும் சரி, மிகப்பெரிய வளர்ச்சி, ஊதிய உயர்வு, அதில் வேலை செய்கிறவங்க நல்ல முன்னேற்றம் வேணும்னா இந்த அம்மா கையில் தான் இருக்கு அப்படிங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் பெரும் ஒப்பந்தங்கள் இங்கே தான் இருக்கு.
பெரும் ஒப்பந்தம் அந்த அம்மா கிட்ட தான். ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு என்ன ஒரு பத்திரப்பதிவு பண்றது, அல்லது ஒரு ஒரு 5-6 பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை வந்து இது மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதை எழுதி ஒரு பேப்பரில் ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி பண்ணி அதில் எல்லாம் கையெழுத்து போட்டு ஒப்பந்தம் பண்ணிக்கிறது. அந்த ஒப்பந்தம் வெற்றி அடையுது இருக்கு பாருங்க, அது அந்த அம்மா கையில் தான் இருக்கு. இப்போ கவர்மெண்ட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, ஒரு ஏஜென்ட் எடுக்கிறீங்க, ஒரு குத்தகை எடுக்கிறீங்க, ஒரு அந்த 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 ஏஜென்ட் எடுக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா தான். இங்கே போனீங்கன்னா கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்களை வந்து ஏலம் எடுத்துட்டு அதை வந்து செஞ்சு கொடுக்குறீங்க பார்த்தீங்களா கவர்மெண்ட்டுக்கு, அது எல்லாமே இந்த அம்மா தான். இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு அப்படிங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் வங்கி கணக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு எழுதுதல், இது எல்லாமே அந்த அம்மாட்ட தான் இருக்குது. நீங்கள் அடிக்கடி தரிசனம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கணக்கு போட ஆரம்பிச்சிருவீங்க. எப்படி அழகாக நான் இன்னைக்கு என்ன செலவு பண்ணேன், நான் எங்கெங்கே போனேன் வந்தேன், இதெல்லாமே வந்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி காரிய தடைகள், தாமதங்கள், ஒரு விஷயத்துக்கு தசை நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா மாட்டிக்குவோம். அப்போ ஒரு விஷயத்துக்கு போறோம்னா தடங்கள் உண்டாகும், சிறுதூர பயணங்களில் சிக்கல் உருவாகும். சகலவிதமான சிறுதூர பயணங்களும் இனிமையை தரக்கூடிய வகையில் அமையணும்னா இந்த அம்மா கையில தான் இருக்கு. போற காரியம் வெற்றியோட திரும்பணும் இல்லைங்களா, காரிய வெற்றி இந்த அம்மா கிட்ட தான் இருக்கு. அப்போ ஒரு செயலை மனசுல நினைச்சா மட்டும் பத்தாது இல்லைங்களா. ஒரு விஷயம் செய்யணும்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சா மட்டும் பத்தாது. அப்போ அதை வெளியே கொண்டு வந்து செயல்படுத்தணும். அந்த செயல்படுத்த அந்த செயல் வடிவம் பாருங்க, அது செயல்பட வைக்கிது பாருங்க. ஒரு அந்த ஒரு பிளான் போடுறீங்க, ஒரு ஸ்கெட்ச் எடுத்து பிளான் போடுறீங்க, ஒரு வீட்டு ஸ்கெட்சோ இல்லை இது இந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்துக்கு பண்றோம், இதெல்லாம் பக்காவான அந்த பிளான் வருது பார்த்தீங்களா. அந்த பிளான் வந்து இந்த அம்மா கிட்ட தான் இருக்கு. எப்படி அந்த ஒரு ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டானா அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு பிளானை வந்து செயல்படுத்தும் அந்த தன்மை, அந்த வீரம் வெளிப்படுதல், அந்த செயல்பாடு, அகங்காரம், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா என்னைக்குமே மனசுல நினைச்சா அது ஒரு விஷயம். அதை செயல்பாட்டுக்கு வாயில பேசும் பொழுது, மனசை நினைச்சு வாயில பேசும்போது அதுக்கு பேர் வந்து அகங்காரம்னு சொல்லப்படுகிறது. அதுதான் வந்து அதுதான் செயல்பாடு. அந்த செயல்பாட்டுக்கு பேர் அகங்காரம்ன்றான். அது நல்ல செயல், கெட்ட செயல், இது சார்ந்து நம்ம வேற வித அர்த்தங்களும் எடுத்துக்கலாம் அதுல இருந்து. பட் இருந்தாலும் அந்த செயல்பாட்டு வடிவத்துக்கு கொண்டு வரணும்னா இந்த அம்மா தான் வந்து, இந்த அம்மா ஒத்துழைச்சாதான் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் உடல் உறுதி, பலம், தெம்பு, இது எல்லாமே அந்த அம்மா கிட்ட தான் இருக்கு. தெம்பு, திராணி. அப்புறம் ஒரு தொழிலை செய்யறீங்க, அதுக்கு ஒரு திட்டம் தீட்டுறீங்க, அதுதான் இந்த செயல்பாடுங்கிறது. ஒரு வடிவத்துக்கு கொண்டு வருது அந்த திட்டம் தீட்டும் தன்மை. அது ஒரு அந்த பிளானே புரிய மாட்டேங்குது, இது எனக்கு ரொம்ப விருப்பமா இருக்குது, அதை வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும், அது எப்படின்னு தெரியல, ரொம்ப குழப்பமா இருக்குதுன்னா அந்த அம்மா வேணுங்கன்னா கிடைச்சிரும், அந்த குழப்பம் தீர்ந்து விடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் தகவல் தொழில்நுட்பம், டேட்டா அனாலிசிஸு, மெசேஜ் அனுப்புறது, அப்புறம் செக் புக்கில் பிரச்சனையை சந்திக்கிறது, ஒரு கையெழுத்து போடுறது, ஒரு பெரிய அக்ரிமெண்ட்டு, நிலம் வாங்கி விற்றல், இது எல்லாமே வளர்ச்சி அடையணும்னா அந்த அம்மா கிட்ட தான் இருக்குது. நீங்கள் இவ்வளவு விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அந்த அம்மன் இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு கொடுப்பதற்காக காத்திருக்கிறார். நீங்க என்ன பண்ணணும்? எப்படி கிடைக்கும் அது? நீங்க என்ன பண்ணணும்? தசா நடத்தும் கிரகத்தை அனுசரித்து கொண்டே அந்த அம்மனை தரிசிக்கும் பட்சத்தில், இப்ப சொன்ன பாத்தீங்களா இந்த பலன்களை எல்லாம் பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் அந்த அம்மா போய் வணங்கினீங்கன்னா நீங்கள் பெறுவதற்கு தகுதியான ஆளாக இருக்கும் பட்சத்தில் அந்த அம்மா கொடுத்துருவாங்க. இதுதான் முதன்மையா கிடைக்கும். அம்மன் தெய்வம் அப்படின்னாலே ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு என்ன கிடைக்கும் மெயினா அப்படின்னா இதுதான் கிடைக்கும். இப்ப சொன்ன பாருங்க, இது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு மதுரை மீனாட்சி அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஜை செய்யறது எந்த சிவன் ஆலயத்திலுமே சரி, முதல்ல சிவனுக்கு செஞ்சுட்டு தான் அப்புறமா தான் அம்பாளுக்கு செய்வாங்க, தாய்க்கு செய்வாங்க. தந்தைக்கு முடிச்சுட்டு தான் தாய்க்கு செய்வாங்க. எல்லா சிவன் ஆலயத்திலும் அவ்வளோதான். ஆனால் இங்கே மட்டும் முதல்ல தாய்க்கு வந்து பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் சிவனுக்கே அபிஷேகம் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. அவ்வளோ விசேஷம் வந்து இந்த மதுரை மீனாட்சி ஆலயம் அப்படிங்கிறத நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த அம்மாவை எப்படி வணங்கலாம் அப்படின்னா பாருங்க, நீர்நிலைகள் எல்லாமே இந்த அம்மா தான் நீர்நிலைகள். அப்போது வீட்டு முன்னாடி ஒரு தொட்டியை வச்சு, ஒரு சின்ன தொட்டியால் உங்களுக்கு தகுதியான அளவு தொட்டியை வச்சு தண்ணி எப்பயும் ஃபுல்லாக இருக்கணும். அப்போ என்ன நடக்கும்? அதில் ஒரு சூட்சமாக இருக்குது, உங்களுக்கு சாதகமாக நடக்க துவங்கும். இது இந்த மாதிரி வச்சுக்கிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனோட காரகம். அப்போ அந்த நெல்லை வந்து கொஞ்சம் வெள்ளை துணியில் முடிஞ்சு அந்த அம்மா கிட்ட வச்சு வணங்கி கொஞ்சம் தலகாணி அடியில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் நிறைவேறும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. பார்வதி அம்மன், ரிஷபராசி, ரிஷப லக்னம், இதுதான் விஷயம். என்னென்ன விஷயம் சொன்னோம் அதுதான். அப்புறம் அந்த அம்மாவுக்கு திங்கக்கிழமை ஆச்சுன்னா திங்கக்கிழமையில வேண்டுதல் வைக்கிறது, வேண்டுறது, அந்த அம்மாவை தரிசனம் பண்ணுறது ஆகச்சிறந்த ஒன்று அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அங்கே போயிட்டு பச்சரிசியில் பொங்கல் வச்சு எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய உன்னத நிலைகள், இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா இந்த விஷயத்தில் எல்லாமே மிகப்பெரிய உன்னத நிலையை வந்து அடைவீர்கள். அதனால் உங்களுடைய வாழ்க்கை மேம்படும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவன எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.